மார்கழி ஆயில்ய நட்சத்திர தினத்தில் மேற்கொள்ள வேண்டிய யாக வழிமுறைகள்.
யாகத்தினை மேற்கொள்வதற்கு முன்னதாக யாகத்திற்கு தேவையான சமித்துக் குச்சிகள் மற்றும் 108 பொருட்கள் உள்ளடங்கிய யாக மூலப்பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்கள் இல்லத்தில் நீங்கள் மேற்கொள்ளவிருக்கும் யாக அக்னியின் வீரியத்திற்கு ஏற்றவாறு 108 யாக பொருட்களை 5 பகுதிகளாக பிரித்துக் கொள்ளவும். யாகத்தினை எளிமையாக நடத்த விரும்புவோர் சிறிய பகுதிகளாகவும், வீரிய அக்னி கொண்டு நடத்த விரும்புவோர் சற்று கூடுதலாகவும் மூலப்பொருட்களை பிரித்துக் கொள்ளலாம். நாம் யாகத்தினில் ஆதிமூல கணபதி, கால பைரவர், ஆதிசக்தி, ஆதி சிவன் மற்றும் சத்குரு அகத்திய மகரிஷிகளுக்கு ஆகுருதிகளை சமர்ப்பணம் செய்ய இருக்கின்றோம். பச்சரிசியால் சமைத்த சாதத்தை உள்ளங்கையில் வைத்து ஓர் நெல்லிக்கனி அளவிற்கு உருட்டி அதனை வெண்மையான பட்டு அல்லது பருத்தி துணியில் இட்டு முடிந்து கொள்ளவும். இதேபோல 5 முடிகளை செய்து கொள்ளவும்.
நாம் தெய்வங்களுக்கு அன்ன ஆகுருதி, வஸ்திர ஆகுருதி மற்றும் யாக மூலப்பொருட்களின் ஆகுருதி என 3 நிலைகளில் ஆகுருதிகளை சமர்ப்பணம் செய்யவிருக்கின்றோம். 48 தினங்கள் நோன்பு மேற்கொண்டது போல அரிசி மாவினால் 3 புள்ளிகளை வைத்து ஒரு தாம்பாளத்தட்டு அல்லது மண்சட்டியை முக்கோணத்தின் மையத்தில் வைப்பதற்கு ஏதுவாக பெரிய முக்கோணமாக அமைத்துக் கொள்ளவும்.
முக்கோணத்தின் 3 முனைப்பகுதிகளில் 3 தீபங்களை ஏற்றுக்கொள்ளவும்.
கைகளில் மலர்களை ஏந்தி முக்கோணத்திற்குள் சமர்ப்பணம் செய்யுங்கள். வலது கரத்தினில் நீர் ஏந்தி இவ்வுலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் முக்தி அடைய வேண்டும் என பிரார்த்தித்து முக்கோண வடிவத்திற்குள் இடவும். இதேபோல் 3 முறை செய்யவும். தாம்பாளத்தட்டு அல்லது மண் சட்டியில் மணல் பரப்பிக் கொள்ளுங்கள்.
மத்தியில் சூடத்தினை கட்டியாக வைத்த பின் தட்டினை முக்கோண தீபங்களின் மத்தியில் வைக்கவும். மஞ்சளின் பிள்ளையார் பிடித்து வைத்து கரங்களை கூப்பி மேற்கொள்ளவிருக்கும் யாகம் செம்மையாய் நடைபெற்று உலக உயிர்கள் முக்தி அடைய வேண்டும் என பிரார்த்தித்த பின் கண்களை மூடி ஓம் ஸ்ரீ ஆதிமூல கணபதியே போற்றி என எண்ணற்ற முறை கணபதியினை துதித்து வணங்குங்கள். பிறகு சூடத்தினால் கணபதிக்கு ஆரத்தி காண்பித்து அதே சூடத்தைக் கொண்டு யாக அக்னியினை உருவாக்குங்கள். சமைத்த குச்சிகளை நெய் வைத்திருக்கும் பாத்திரத்தில் இட்டு பிறகு அக்னியில் இடுங்கள். அக்னி போதுமான அளவு வீரியமடைந்ததும் கூடியிருக்கும் அனைவரும் ஆகுருதி பொருட்களை தொட்டு வணங்கிய பின் ஸ்ரீ ஆதிமூல கணபதிக்கு ஆகுருதிகளை சமர்ப்பணம் செய்யுங்கள். ஆகுருதிகளை அக்னிக்கு அருகில் இருப்பவர் சமர்ப்பணம் செய்யும் பொழுது கூடியிருக்கும் அனைவரும் ஆதிமூல கணபதியே போற்றி என்று துதித்த வண்ணம் அமர்ந்திருங்கள்.
பிறகு ஒரு நாழிகை எனப்படும் 24 நிமிடங்கள் ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை வீரியமாக உச்சரிக்கவும். அனைவரும் மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது அக்னிக்கு அருகில் அமர்ந்து ஒருவர் அக்னிக்கு நெய்வார்த்து சமித்து குச்சிகளை வைத்து அக்னியின் வீரியத்தன்மை குன்றாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு நாழிகை நேரம் மந்திர உச்சாடனத்திற்குப் பிறகு கால பைரவர், ஆதிசக்தி, ஆதி சிவன் மற்றும் சத்குரு அகத்திய மகரிஷிகளுக்கு ஆகுருதிகளை இதே வரிசைப்படி தனித்தனியே வழங்க வேண்டும்.
ஒருவர் அக்னிக்கு அருகில் அமர்ந்து ஆகுருதிகளை சமர்ப்பணம் செய்யும் பொழுது மற்ற அனைவரும் எந்த தெய்வத்திற்காக ஆகுருதிகள் சமர்ப்பணம் செய்யப்படுகிறதோ அத்தெய்வத்தின் நாமத்தை போற்றி துதிக்க வேண்டும்.
அனைத்து ஆகுருதி சமர்ப்பணங்களும் நிறைவடைந்த பிறகு கையில் நீர் ஏந்தி அக்னி தேவரே போற்றி போற்றி என உரைத்து நாங்கள் அருளிய ஆகுருதியின் ஆற்றல்கள் உரிய தெய்வத்திடம் சமர்ப்பியுங்கள் என்றும் அண்ணாமலையாரின் சன்னதியில் நடைபெறும் யாகத்தோடு இவ்வாற்றல்கள் கலப்புற வேண்டும் என்றும் பிரார்த்தித்து நீரினை நிலத்தில் இடவும்.
பிறகு உலக உயிர்கள் அனைத்தும் விடுபட வேண்டுமென பிரார்த்தித்த வண்ணமே முக்கோண வடிவ யாக குண்டத்தை 3 முறை சுற்றி வலம் வரவும்.
பிறகு சத்குரு அகத்திய மகரிஷிகளின் திருவுருவப்படத்திற்கு அன்ன ஆகாரம் கனிகளை படைத்து தூப தீப ஆராதனைகளை மேற்கொண்ட பின் ஆகாரங்களை அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பிறகு ஆத்ம காயத்ரி மந்திரம் என்னும் அம்பு செலுத்தப்பட்டுள்ளது. அந்த அம்பு உலகின் அனைத்து மானுட ஆன்மாக்களையும் தீண்டி தைத்து அவர்களது ஆன்மாக்களை விழிப்படையச் செய்து இறுதியில் அண்ணாமலையாரின் சன்னதியை அடையட்டும் என்று பிரார்த்தனையை மேற்கொண்டு அனைத்து தெய்வங்களுக்கும் நன்றி உரைத்து நமஸ்கரித்து யாகத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள்.
முக்கிய குறிப்பு: செங்கற்களை வைத்து யாக குண்டத்தினை அமைக்க விரும்புபவர்கள் முக்கோண வடிவில் அமைக்க வேண்டும் என்பதனை நினைவில் கொள்ளவும். இல்லங்களில் அக்னி வளர்த்தி யாகத்தினை மேற்கொள்ள இயலாதவர்கள் வீட்டின் மொட்டை மாடி போன்ற வெட்ட வெளியில் யாகத்தினை நிறைவேற்றலாம்.
அக்னியினை வளர்த்தி யாகத்தினை நிறைவேற்றிட இயலாத நிலையில் இருப்பவர்கள் முக்கோண தீபம் ஏற்றி அதன் மத்தியில் மற்றுமோர் தீபத்தினை வைத்து வழிபடலாம். யாகத்தினை இந்திய நேரப்படி 19ஆம் தேதி காலை 5 மணி முதல் 20ஆம் தேதி காலை 5 மணி வரை எந்த நேரத்திலும் நிகழ்த்தலாம்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.